அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் இன்றைக்கி என்ன நாயன்மாரை பற்றி பார்க்க போகிறோன்னா, கோயிலில் வந்து தீப தூப ஆராதனை போடுவோம் இல்லைங்க, அந்த தூபத்துக்கே உரிய ஒரு நாயனார் யாருன்னு சொன்னால் டக்குன்னு சொல்லலாம், குங்கிலிய கலய நாயனார்ன்ட்டு. குங்கிலிய கலய நாயனார்ன்றது அவர் வந்து பிறந்த ஊர் வந்து திருக்கடையூர். இவருடைய இயற்பெயர் வந்து கலய நாயனார் தான். இவர் வந்து குங்கிலியம், இந்த தூபத்தில் வந்து குங்கிலியம் போட்டு சிவபெருமான் கோயிலெல்லாம் இவர் வந்து தூபம் போடாமல் வீட்டுக்கு திரும்ப மாட்டார். தினமும் சிவபெருமானுக்கு காலையிலும் மாலையிலும் தூபம் போட்டு தான் வீடுக்கே வருவார். சிவனடியார்களுக்கு தொண்டு செய்வதும் இவர் வந்து அதையும் செய்வார். சிவனடியாருக்கு அன்னதானம் அமுது படைப்பதும் செய்வார். சிவனுக்கு சிவன் கோயிலில் வந்து தீப தூப ஆராதனைகள் வந்து தூபத்துக்கும் இவர் தான். ஃபுல்லாக கோயிலில் ஃபுல்லாக தூபம் போட்டு அந்த வாசனையிலேயே அப்படியே சிவபெருமானை கண்முன்னே கொண்டு வந்து அப்படியே மெய்மறந்து இருப்பார். அதுக்கு அவ்வளோ அவருக்கு சந்தோஷம். ஓரளவுக்கு வசதி படைத்தவர். அதனால் இவரால் வந்து குங்கிலியம் வாங்கி அந்த சாம்பிராணியில் கலந்து இவர் கோயிலுக்கு போடுவதை இவர் வழக்கமாக கொண்டிருந்தார். இப்படியே போய்கிட்டு இருந்தால் சிவபெருமான் என்ன பண்ணுவார், அவருக்கு ஒரு ட்விஸ்ட் வைக்கணும் இல்லையா? அப்போ தானே வந்து 63 நாயன்மார்களில் அவர் ஒருவராக கொண்டு வர்றதுக்கான தகுதிகள்லாம் வரும் இல்லையா? அப்படி இருக்கின்ற பொழுதுதான் என்ன பண்ணார் சிவபெருமான், இவருக்கு வறுமையை கொடுத்தார். அந்த வறுமையிலும் அவங்க சரியாக பார்க்குறாங்களா? இன்னொன்று வந்து கோயிலில் வந்து எல்லாரும் பஞ்சத்தில் எல்லாம் ஊரை விட்டு எல்லாம் போயிடுவாங்க. ஆனால் ஒவ்வொரு நாயன்மாரும் அங்கேயே இருப்பார். அங்கேயே இருந்து அந்த கோயிலை சிவத்தொண்டு புரிஞ்சு சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப வறுமையிலும் அந்த வந்து அவருக்கு தண்ணீர் அபிஷேகம் பண்ணுவார். அப்படியே மயங்கி போய் விழுந்துடுவார். அந்த அந்த வறுமையை கொடுத்து அந்த வறுமையில் அவங்க பண்ணுறாங்களான்னு பார்க்குறது தான் அந்த வைராக்கியம் தான் வந்து சிவபெருமான் வந்து சோதிப்பார். அப்படி வந்து இவருக்கு சோதிக்கின்ற பொழுது அதே வறுமை தான். இவர் கொஞ்சம் கொஞ்சமாக இவர்கிட்ட இருக்கிற காசுகள் கரைய ஆரம்பித்தது, செல்வம் குறைய ஆரம்பித்தது. கொஞ்சம் எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சு. ஏன்னா இந்த தூபம் மட்டும் போட்டால் பரவாயில்ல, எல்லாருக்கும் அன்னதானம் வழங்குறது, சிவன் தொண்டு பண்ணுறது எல்லாம் பண்ணும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய கையிருப்பு குறைஞ்சிக்கிட்டே வந்து கடைசியில் அவங்க சாப்பாட்டுக்கே வந்து கஷ்டப்படுற அளவுக்கு வந்துடுச்சு. அவங்க துணைவியார் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. என்னடா இப்படி எல்லாமே ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னுட்டு அவங்க ஒருவேளை சாப்பாடாவது நமக்கு வேணுமே, நம்ம குழந்தைகளுக்கும் நமக்கும் வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு அவர்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் வந்து நான் ஒரு பொருள் கொடுக்குறேன், அந்த பொருளை கொண்டு போய் நீங்கள் போய் ஏதாவது குடும்பத்திற்கு தேவையான உணவுப் பொருள் வாங்கிட்டு வாங்க, நம்ம சாப்பிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சிவத்தொண்டுக்கும் சிவனடியார்களுக்கு வந்து அன்னதானம் வழங்குறதுக்கும் நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நான் ஷார்ட்டாக சொல்லிட்டேன், வந்து செஞ்சு செஞ்சு வந்து ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுச்சு, ரொம்ப வறுமையில் இருக்காங்கன்னு. இதுவே வந்து நிறைய ஒரு நல்ல நீளமாக சொல்லலாம், சொற்பொழிவாட்டுற மாதிரி. அது வந்து எல்லோரும் கொடுத்து கொடுத்து எல்லா தங்கம் போச்சு, வெள்ளி போச்சு அப்படின்னு சொல்லலாம். நிறைய கைகள் பண இருப்பு போச்சு, குவிச்சு வச்சுருந்த மலை மலையாக குவிச்சு வச்சுருந்த நெல்கள் போச்சு, அதே மாதிரி அடுக்கி வச்சிருந்த அரிசி மூட்டைகள் எல்லாமே அவர் கொடுத்துட்டாரு. அப்படி எடுத்துக்கணும் நீங்கள் ஒவ்வொன்றா போயிடுச்சு. அவர் கையிலேருந்து எல்லாமே அவர் ஒன்றுமே இல்லாத அளவுக்கு வந்து ஒருவேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற அளவுக்கு வந்துட்டார். அப்போ தான் அவங்க துணைவியார் சொல்கிறாங்க, நம்ம ஒரு வேளை சாப்பாட்டுக்கே நம்ம கஷ்டமாக இருக்குது, நம்ம என்னன்னா பரவாயில்ல, நம்ம குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க, அதனால் என்னுடைய திருமாங்கல்யத்தை நான் கொடுக்குறேன், இதை கொண்டு போய் வச்சு நீங்கள் என்ன பண்ணுங்கள், குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு வேளை உணவுக்கு நீங்கள் வாங்கிட்டு வாங்க, மீதி இருக்கிறத நம்ம சிவனடியார்களுக்கு நம்ம வந்து பண்ணலாம், குங்குலியம் நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறார். இவர் வந்து இந்த ஏழ்மை நிலை வரை அந்த நிமிடம் வரை தன்னுடைய மனைவி மாங்கல்யத்தை கலட்டி கொடுக்குற அந்த நிமிடம் வரை அவர் சிவபெருமானுக்கு எப்படியாவது குங்குலியத்தை போட்டுட்டு வந்துடுவார். அதில் வந்து ஒரு குறையும் வைக்கல. இந்த கடைசியாக வர்றதா இந்த திருமாங்கல்யத்தை வந்து அடுத்த நாள் தூபத்துக்கும் இல்லை, அடுத்த நாள் உணவுக்கும் இல்லை, அந்த ஒரு வேளை உணவுமே அடுத்து இல்லாத சமயத்தில் தான் அவங்க தன்னுடைய மாங்கல்யத்தை கொடுக்குறாங்க, திருமாங்கல்யத்தை. இவர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு தான் வாங்கிட்டு போகிறார். இப்படி ஒரு நிலைமை வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு அதை வாங்கிக்கிட்டு போகிறார். சந்தைக்கு போய் பொருள் கொடுத்து பொருள் வாங்குவாங்கள்ல, அந்த மாதிரி போய் கொடுக்கறதுக்காண்டி போகிறார். அப்படி போயிட்டு இருக்கும்போது சிவபெருமான் வரார். இடையில தடுத்து பார்க்கணும்ல இவர், அங்கே தானே ட்விஸ்ட் இருக்குது. சிவபெருமான் வரார். சிவபெருமான் எந்த வேஷத்தில் வரார்? குங்குலியம் விற்கிற ஒரு வார வேஷம் வந்து, அப்போ சிவபெருமான் கையில் இருக்கிற குங்கிலியம் எவ்வளோ வாசமாக இருக்கும் பாருங்கள். நம்ம திருவிளையாடலில் மதுரையில் இப்போ ஆவணி திருவிழா நடக்குது இல்லையா, அதில் வரும் இல்லையா மாணிக்கம், சிவபெருமானே மாணிக்கங்கள்லாம் விற்கிறார். அந்த அப்பா சிவபெருமான் கையில் இருக்க மாணிக்கம் ஒரிஜினல் மாணிக்கத்தோடு அவ்வளோ தக தகன்னு இருக்கும். அதே மாதிரி தான் இங்கேயும் இவர்கிட்ட இருக்க அந்த குங்குலியம் வாசம் விடுமா, மூட்டைக்குள்ளே கட்டி துணியை கட்டி கொண்டு வரும்போதே இவருக்கு, அவர் ரொம்ப தொலைவில் வரும்போதே இவருக்கு வாசனை அடிச்சிருச்சு. ஆஹா, குங்குளிய வாசம் இப்படி அடிக்குதே, யார் கொண்டு வருவாங்க இந்த குங்குளியத்தை அப்படின்னு சொல்லிட்டு சுற்றும் முத்தும் பார்க்குறாரு. பார்த்தா அப்புறம் ஒருத்தர் மூட்டை கட்டி அவர் எடுத்து வந்துக்கிட்டு இருக்காருப்பா. அப்பா அவர்கிட்ட கேட்குறாரு, என்னப்பா அது குங்குளியமாக கொண்டு வரேன்னு. ஆமாம், எப்படி தெரியும், இவ்வளோ வந்து வாசனையான குங்குளியத்தை நான் இதுவரையிலும் நான் முகர்ந்ததே இல்லைப்பா, ரொம்ப அருமையாக இருக்குது, எங்கே காட்டு அப்படிங்கிறாரு. ஏன்னா அதுக்கு முன்னாடி இவர் போய் அந்த நகையை வந்து மாங்கல்யத்தை வந்து கொடுத்துட்டு அவர் வந்து உணவு வாங்கிட்டு வரணும். ஆனால் இன்னும் அவர் கொடுக்கல, அந்த மாங்கல்யத்தை அப்படியே வச்சுருக்காரு. அப்புறம் இவர் வந்து இந்த இடையில தான் இவர் போகிறதுக்கு முன்னாடி தான் இதை பார்க்குறாரு. இந்த சிவபெருமான் வந்து அந்த குங்குலியம் விற்கிற கோலத்தில் வர சிவபெருமானை இவர் பார்க்குறாரு. பார்த்துட்டு கேட்குறாரு, இந்த மாதிரி வாசனை வருதுன்னுட்டு. இன்னும் அவர் வந்து திருமாங்கல்யத்தை கொண்டு போய் கொடுக்கல, கையில் தான் வச்சுருக்காரு. அப்போது அவர் என்ன பண்ணார், மூட்டையை கழட்டினோன்னே அவர் பார்த்தோன்னே கண்ணெல்லாம் அப்படியே சந்தோஷத்தில் பூரி பார்த்தோன்னே சிவபெருமான் ஞாபகம் தான் வருது. ஆஹா, இந்த குங்குளி நாளைக்கு நம்ம இல்லைன்னு நினச்சுமே இதை வாங்கிட்டு போய் நல்லா நுணுக்கி சாம்பிராணி போட்டு நம்ம எல்லா கோயிலில் காட்டினா எவ்வளோ வாசமாக இருக்கும், சிவபெருமான் எவ்வளோ சந்தோஷப்படுவார் அப்படின்னு அவருக்கு எண்ணம் ஃபுல்லாக அதில் தான் போயிடுச்சு. மைண்டெல்லாம் அதில் தான் போயிடுச்சு. கொஞ்சம் கூட அவர் வீடோ மனைவியோ குழந்தைகள் பசியோடு இருப்பாங்க, தன் பசியை கூட அவர் மறந்துட்டார், அவருக்கு ஞாபகம் இல்லை. அதை பார்த்த உடனே சிவன் ஞாபகம் தான் மனசில், அவர் எவ்வளோ சந்தோஷப்படுவார் அப்படி தான் அவருக்கு தோணுச்சு. உடனே தன்னுடைய மனைவியுடைய மாங்கல்யத்தை அந்த அவர்கிட்ட கொடுத்துட்டு, எனக்கு குங்குலியம் கொடுக்குறியான்னு கேட்டு எல்லாத்துக்குமே குங்குலியத்தை வாங்கிக்கிறார். அந்த தங்கத்துக்கு ஃபுல்லாக குங்குலியத்தை வாங்கிக்கிறார். கொஞ்சம் கூட அவர் வாங்கலை. பாருங்கள், அது எவ்வளோ ஒரு நிறைவாக இருக்குது பாருங்கள். இவ்வளோ தான், இது பாதி கொடு, நீ இதை பாதி வச்சுக்கலாம் சொல்லலை, எல்லாத்தையுமே. எப்படி வந்து நம்ம மகாபாரதத்தில் எடுத்தோம்னா கர்ணர் வந்து தாங்கிட்ட இருக்கிறத யாராவது கேட்டாங்கன்னா எல்லாத்தையுமே கொடுத்துருவார்.
கிருஷ்ணர் வந்து தர்மருக்கு சொல்லுவார், நீ வந்து உங்ககிட்ட தர்மம் கேட்டால் நீ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கொடுப்ப, இன்னைக்கு நாளைக்கு இன்று போய் நாளை வான்னுட்டு. ஆனால் கர்ணர் அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த உதாரணத்தை நம்ம இந்த இடத்துல நம்ம ஞாபகப்படுத்திக்கலாம். அவர் வந்து எவ்வளவு வந்து அந்த அப்படியே அந்த தங்கத்தை கொடுத்து அந்த குங்குலியத்தை அப்படியே வாங்கிக்கிறார். அவருக்கு வந்து உடனே நம்ம சிவன் கோயிலுக்கு போய் அந்த சிவனுக்கு போய் நம்ம தூபம் போடணும் தான் மனசுக்குள்ளே நிற்கிது. குழந்தைகளுடைய வறுமை, அவங்க பசி வந்து சாப்பிடாம இருப்பாங்களே, மனைவி நம்மளை எதிர்கொள்வாங்களே, அவருக்கு எந்த கவலையும் இல்லை. அவர் நேராக எடுத்து சந்தோஷமாக கோயிலுக்கு போகிறாரு. கோயிலுக்கு போயிட்டு என்ன பண்ணுறாரு, மொத்த அதெல்லாம் நுணுக்கி என்ன பண்ணுறாரு, தூபம் போடுறாரு. இங்கே வந்து இவங்க கணவர் வருவார் வருவார் அப்படின்னு நினச்சி அப்படியே அந்த மயக்கத்திலேயே குழந்தைகள் மனைவி எல்லாம் படுத்து தூங்கிடுறாங்க. அந்த மயக்கத்திலேயே அந்த தூங்கிடுறாங்க. மயக்கத்தில் வர தூக்கம், பசி மயக்கத்தில் வர தூக்கம். இவர் என்ன பண்ணுறாரு, சந்தோஷம் ஃபுல்லாக குங்குளி, அதாவது அந்த ஒரு செயலை முடிச்சதுக்கப்புறம் தான் அந்த நமக்கு அந்த சோறு வரும். அந்த மாதிரி தான் இவருக்கு. இவர் அந்த வேக வேகமாக எல்லாம் நுணுக்கி தூபம் போட்ட உடனே அவ்வளோ ஒரு வாசம், அவ்வளோ இருக்கும் மனசு, அவ்வளோ சந்தோஷம், அப்பா எவ்வளோ வந்து திருப்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த செயலை முடித்த உடனே ஆட்டோமேட்டிக்காக அவருக்கும் பசி மயக்கத்தில் அப்படியே என்ன பண்ணிடுறாரு, அந்த மண்டபத்திலேயே சாஞ்சிடுறாரு. அப்படியே பசி மயக்கத்தில் விழுந்துடுறாரு. அப்படி விழுகின்ற பொழுது அவருடைய கனவுல வராரு சிவபெருமான். எப்பா உன்னுடைய தொண்டு ரொம்ப சிறப்பானது, மனைவனுடைய திருமாங்கல்யத்தை வைத்து நீ வந்து இந்த குங்குலியத்தை வாங்கிட்டு வந்து கொடுத்தா நீ வந்து உன்னுடைய சிவத்தொண்டு எல்லாரும் இந்த உலகமே அறிய செய்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீ போய் வீட்டில் போய் பால் அமுது சாப்பிடுன்றார், பால் சோறு சாப்பிடுன்னு சொல்கிறார். அவர் டக்குன்னு முழிப்பு வருது, என்னடா என்ன கனவா இது நினைவா தெரியலையே, நம்மளை போய் பால் சோறு சாப்பிட சொல்கிறாரு சிவபெருமான், நமக்கு வீட்டில் சாப்பாடே இல்லையா. அப்போ தான் ஞாபகம் வருது, ஐயோ அவள் வந்து மாங்கல்யம் கொடுத்தா நம்ம வந்து வாங்கின்னு வந்துட்டுமே, குழந்தைங்கள் எங்கே என்ன கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே தள்ளாடிக்கிட்டே வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து பார்த்தா அப்படியே மனைவியார் வந்து வாசல்லேருந்து அவ்வளோ வரவேற்கிறாங்க கணவரை. இங்கே பாருங்களேன், இந்த நீங்கள் வந்து நான் உங்களுக்கு கொடுத்து விட்ட மாங்கல்யம் திருப்பி வந்துருச்சு, வீடு ஃபுல்லாக நம்ம இழந்த செல்வங்கள் எல்லாமே வந்துடுச்சு, மூட்டை மூட்டையாக குங்குலியம் இருக்குது, இங்கே பாருங்கள் அந்த ரூமில் வந்து அரிசி இருக்குது, இங்கே நெல் இருக்குது, இங்கே பண இந்த பெட்டியில் பாருங்கள் என்னுடைய நகையெல்லாம் திரும்பி வந்துச்சு அப்படி காட்டுறாங்க. அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடுது. நம்ம இந்த நிகழ்ச்சியை வந்து குசேலர் நமக்கு அவரை வந்து ஞாபகப்படுத்துவோம். நமக்கு எப்படி வந்து கிருஷ்ண பரமாத்மா வந்து குசேலர்கிட்ட அவல் வாங்கி சாப்பிட சாப்பிட அவருடைய வீட்டில் எப்படி செல்வம் பெருகுச்சோ அதை மாதிரி நினைக்க வேண்டியதான். இங்கே வர இந்த குங்குலியத்தை போட்டு போட்டு இங்கே தூபம் ஃபுல்லாக பண்ண பண்ண இங்கே இழந்த செல்வங்கள்லாம் இவங்க வீட்டில் வந்து சேர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அப்படி எடுத்துக்கணும் இந்த உதாரணத்தை. இவர் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு, சிவபெருமான் தான் இப்படி பண்ணியிருக்காருன்னு சந்தோஷமாயிட்டு பழைய மாடி திருப்பி தன்னுடைய சிவத்தொண்டை புரிய ஆரம்பிக்கிறார். இப்படி இருக்கின்ற காலத்தில் இவருடைய பக்கத்து ஊரில் வந்து என்னாச்சுன்னா, அந்த ஊர் வந்து திருவனந்தாள் அப்படின்னு ஒரு ஊர், அந்த திருப்பனந்தாள் அந்த ஊரில் வந்து சிவபெருமான் வளைந்து இருப்பார். அங்கே அதனுடைய ஒரு வரலாறு என்னென்னா, அங்கே வந்து ஒரு காலத்தில் தாடகை அப்படின்ற ஒரு பெண்மணி என்ன பண்ணுவாங்க, அவங்க சிவபெருமானுக்கு தன் கையாலே மாலை தொடுத்து சிவபெருமானுக்கு அணிவிப்பது அவங்க வழக்கம். ஒரு சமயம் அப்படி போடுகின்ற பொழுது அவங்களோட மேலாடை நழுவ ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க கை வந்து மேலாடை கிட்ட போயிடுது. ஸோ அப்போ மாலையை வந்து சிவபெருமானுக்கு போடுறதுக்கு முடியல, மேலாடையும் நம்ம சரி பண்ணணும். அப்போது சிவபெருமான் என்ன பண்ணுவார், நீ வந்து கஷ்டப்படாத அங்கேயே இரு, நான் குனிஞ்சு இந்த மாலையை வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் லிங்கம் குனிஞ்சி அந்த மாலையை வாங்கினதா ஒரு வரலாறு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிவன் கோயில் அங்கே இருக்கும். இதை வந்து அந்த நாட்டு மன்னர் சோழ மன்னர் என்ன பண்ணுவார், இந்த லிங்கத்தை எப்படியாவது நம்ம நிமித்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முயற்சிகள் பண்ணுவார். நிறைய யானைகள்லாம் கட்டி என்ன பண்ணுவார், அந்த லிங்கத்தை வந்து இழுத்து பார்ப்பார். அந்த லிங்கம் அசைவு கொடுக்காது. இந்த விஷயம் வந்து இவர் காதுக்கு குங்கிலிய நாயனார் காதுக்கு வருது. இவர் என்ன பண்ணுறாரு, அப்படியா சொல்லிட்டு அந்த ஊருக்கு போயிட்டு அந்த சிவபெருமான்கிட்ட மனசார வேண்டார். ஏன்பா இப்படி ஒரு காலத்தில் அவங்க வந்து அவங்களுக்காண்டி நீ குனிஞ்ச சரிதான், இப்போ காலம் மாறுகின்ற பொழுது நீ நிமிரக்கூடாதா, நீ உன் அருளால் தானே நீ வந்து நம்ம மங்கையர்க்கரசனுடைய கணவரான கூன்பாண்டியனோட குணையே நிமிர்த்தினாய், அதன் மூலமாக அவர் நின்ற சீர் நெடுமாறனானார். நீ வந்து அந்த அளவுக்கு நீ வந்து உன்னுடைய வந்து சிவபக்தி உள்ளவர்களுக்கு உன்னுடைய கருணை அவ்வளோ தூரம் இருக்கும்பொழுது நீயே இந்த லிங்கம் இன்னும் வந்து நீ நிமிராமல் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, தன் கழுத்தில் அந்த அந்த லிங்கத்தின் மேலே இருக்கிற பூனுடைய நாரை எடுத்து தன் கழுத்தில் கட்டி அதையே லிங்கத்தில் கட்டி என்ன பண்ணுறாரு, நீ வந்து நிமிர்ந்துடணும், இல்லைன்னா நான் இந்த இதுலேயே நான் என் உயிரை மாய்த்து விடுவேன் அப்படின்னு சொல்கிறார். மார்க்கண்டேயர் மாதிரி லிங்கத்தை கட்டி பிடிக்கிற மாதிரி மார்க்கண்டேயர் இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு கயிறை தன் கழுத்தில் தூக்கு கயிறு மாட்டுற மாதிரி கட்டிக்கிறார். அப்போ என்ன பண்ணுறாரு, அவருடைய தன் உயிர் போனாலும் பரவாயில்ல சொல்லி லிங்கத்தை நிமித்த அவர் முயற்சி பண்ணுறாரு சொல்லிட்டு சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, அவருக்கு தோன்றி உன்னுடைய சிவபக்தியை நான் எல்லாருக்கும் உணர்த்துக்கிறதுக்காக தானேப்பா நான் இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறேன், இந்த திருவிளையாடலை நீ வந்து இன்று முதல் நீங்கள் 63 நாயன்மாரும் நீயும் ஒருத்தராக இருப்பாய் அப்படின்னு சொல்கிறார். இவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது, லிங்கமும் நிமிர்ந்துருது. அதற்கப்புறம் இவர் காலத்தில் இவர் என்ன பண்ணுறாரு, அப்புறம் திருஞான சம்பந்தரையும் இவர் வந்து பார்க்குறாரு. அதாவது ஒரே 3 பேரும் ஒரே காலத்தில் சொல்கிறாங்க. அவரையும் பார்த்து அதுக்கப்புறம் வந்து இவர் கைலாகத்துக்கு சென்றதாக வரலாறு இருக்கிறது. அத்தளவுக்கு சிறப்பு வாய்ந்தவர் குங்கிலிய நாயனார். இந்த குங்கிலியம் வந்து ரொம்ப முக்கியங்க. நிறைய பேருக்கு இந்த குங்கிலியம் தெரியுமா என்னன்னு தெரியல. நீங்கள் போய் நாட்டு மருந்து கடையில் போய் சாம்பிராணி போடுகின்ற போது அந்த குங்கிலியம் வாங்கி வச்சுக்கோங்க. கலர் கலராக இருக்கும். நீங்கள் அதை நுணுக்கி வந்து நம்ம சாம்பிராணி தூபத்தில் போட்டோம்னா அவ்வளோ வீட்டில் வந்து தெய்வ கடாட்சமே இருக்கும். சொல்லுவாங்க மகாலட்சுமி தாயாரே எங்கே இருந்தாலும் ஓடி வந்துடுவாங்க, வீட்டில் வந்துட்டு போகவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த குங்குளியத்தினுடைய பவர் இருக்குது. நிறைய கலர்ஸில் இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி மலை அடிவார பகுதி சதுரகிரிலாம் போனீங்கன்னா சதுரகிரியில் வந்து நிறைய விற்பாங்க அந்த குங்குலியம். அங்கே சதுரகிரி மலை ஏறுறவங்க அந்த ஆடி அமாவாசை தை அமாவாசைக்கெல்லாம் ஏறுறவங்களுக்கு நல்லா தெரியும். அங்கே குங்குலியம் போனால் குங்குலியம் வாங்கிட்டு வருவாங்க. அதே மாதிரி அங்கே வந்து கோபால்சாமி மலையில் புரட்டாசி மாதம் என்ன பண்ணுவாங்க, குங்குலியமே ஒரு ஸ்டால் போட்டு விற்பாங்க. மதுரையில் நான் சொல்கிறது மோதகம், கோபால்சாமி மலையில் குங்குலியமே ஒரு ஸ்டால் போட்டு விற்பாங்க. கலர் கலராக இருக்கும், பெரிய பெரிய பாறை மாதிரியே வச்சுருப்பாங்க. இயற்கையாக கொண்டு வந்து வச்சா எப்படி இருக்கும், அதெல்லாம் பார்க்குறதுக்கே நமக்கு ஒரு அதிர்ஷ்டம் வேணும்னு சொல்லுவேன். அந்த குங்குலியத்தை கண்ணால் பார்க்குறதுக்கு. அதை நம்ம வாங்கி போய் எல்லா கலர் கலராக எல்லாத்தையும் நுணுக்கி நம்ம ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டு சாம்பிராணியோட கலந்து போடலாம்.
இது வந்து என்ன அனுபவத்தை சொல்லும்பொழுது, கோவிட் டயத்தில் நான் இதை வாங்கி, நான் மதுரையிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து டப்பாவில் போட்டு இங்கே வந்து நான் இதே கோபால் சினிமாலேருந்து வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து நல்லா நுணுக்கி வச்சுக்கிட்டு சாம்பிராணியோட இந்த கோவிட் டயத்தில் வீடு ஃபுல்லாக போடுவேன். எல்லாம் அவ்வளோ வாசமாக இருக்கும். அப்புறம் அதுக்கப்புறம் தான் எல்லோரும் சொல்லுவாங்க, வீட்டில் வந்து சாம்பிராணி போடுங்க, வாசலில் வந்து இது கோமியம் தெளிங்க அப்படிலாம் வந்து சொல்லும்பொழுது நான் முதலேருந்து இது போட்டுக்கிட்டு இருக்கோம். சொல்கிறேன், நமக்கு இயற்கையாகவே அது வந்து நமக்கு அந்த வந்து அமைஞ்சிருச்சு. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த குங்குலிய வாசனை நான் எங்கள் வீட்டில் போட்டேன்னா எல்லார் வீட்லேயும் வாசம் அடிக்கும். நான் வாசலில் கூட போட்டுட்டு அந்த வெராண்டா ஃபுல்லாக கூட போடுவேன், எல்லாருக்கும் நல்லதுன்னுட்டு. அந்த குங்குளியத்துடைய பவர் சொல்கிறேன், அந்த தீய சக்தியெல்லாம் விரட்டி அடிக்கும், எந்த தொற்று வியாதியும் வராது. அதனால் நீங்கள் வந்து பொதுவாகவே இந்த வெண்கடலாம் வெண்கடுகுல சொல்லுவாங்க, அதெல்லாம் வாங்கியெல்லாம் போடுறதுக்கு அதெல்லாம் வேணாம். திருஷ்டிக்கு குங்கிலியம் வாங்கி நீங்கள் வந்து அழகாக நீங்கள் வந்து சாம்பிராணியில் போடுங்க. தூபம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தீப தூப ஆராதனை கடவுளுக்கு வந்து இந்த மூணுமே முக்கியம். ஒரு நெய்வேத்தியம் முக்கியம், ஒரு பச்சை இலை, இதுதான் கடவுள் கேட்குறது. அதனால் தூபம் கண்டிப்பாக போடுங்க. வீட்டில் வந்து நல்லா வாசமாக இருக்கும். இன்றைக்கி இந்த பதிவை வந்து நான் உங்கள்கிட்ட பகிர்ந்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த குங்கிலிய நாயனார் வந்து என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாதவர். ஏன்னா நான் அந்த கோவிட் டயத்தில் போட்டதுனால சொல்கிறேன்.
கோவிட் டயத்தில் ரொம்ப இந்த குங்கிலியம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க. இந்த குங்கிலிய நாயனாரை மறக்கவே முடியாது. இவருடைய குரு பூஜை வந்து ஆவணி மாதம் மூல நட்சத்திரம். இவருடைய திருவடியை நாம் வணங்கிக்குவோம். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை பார்ப்போம், பேசுவோம், செய்வோம். நமக்கு நல்லதே நடக்குங்க. நன்றி, வணக்கம்.